கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் கடவுளுடைய ஊழியத்தை செய்யும்போது பலவிதமான தடைகளையும் எதிர்ப்புகளையும் நாம் சந்திக்க நேரிடும். அவ்வாறு நாம் எதிர்ப்புகளையோ சவால்களையோ தடைகளையோ சந்திக்கும்போது நாம் சோர்ந்து போக கூடும். எஸ்ராவும் அப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக கடந்து சென்றார். Ezra 8:21 வசனத்திலே அதை எவ்வாறு எஸ்றா மேற்கொண்டார் என்று நாம் பார்க்கலாம். அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும் எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருட்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடுகிறதற்கும் நான் அங்கே அகாவா நதி அண்டையிலே உபவாசத்தை கூறினேன். எஸ்றா மிக உற்சாகமாக தேவன் தனக்கு கொடுத்த பொருட்களை எல்லாத்தையும் ஆட்கள் எல்லாவற்றையும் சேகரித்து கொண்டு எருசலேமில் தேவ ஆலயத்தை கட்ட முற்பட்ட போது முதலாவது அவன் சந்தித்த ஒரு சவால் என்னவென்றால், அங்கே தேவ ஆலயத்திலே பணிபுரிய வேண்டிய லேவியர்களை ஒருவரையும் அவனால் கண்டுபிடிக்கவில்லை. கர்த்தருடைய ஆலயம் அங்கே செயல்படாமல் இருந்ததுனால லேவியர்கள் சிதறடிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். இப்போ இந்த சூழ்நிலையை அவன் மேற்கொள்ளணுங்கிறதுக்காக முதலாவது அவன் என்ன பண்றான், ஒரு உபவாசத்தை தொடங்குகின்றான். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான சவால்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், அதே போல நாம் எதிர்பார்க்கிற மாற்றங்கள் நிகழாத போது, இல்லை கடவுளுக்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புவோமே என்றால் அதை நாம் உபவாசத்தோடு தொடங்குவது மிக மிக அவசியம். மோசே சீனாய் மலை மீது ஏறக்குறைய 40 நாட்கள் அவன் உபவாசம் இருந்தான் அந்த நியாயப்பிரமாணத்தை பெற்றுக்கொண்ட போது என்று நம்ம பார்க்கிறோம். எஸ்தரின் புஸ்தகத்திலே ராஜாவை சந்திப்பதற்கு முன்பதாக எஸ்தர் இஸ்ரவேல் மக்கள் எல்லோரையும் தனக்காக உபவாசம் இருக்கும்படியாக அழைக்கின்றார். நெகேமியாவின் புஸ்தகத்திலும் கூட எருசலேமின் நிலையை கேள்விப்பட்ட உடனடியாக நெகேமியா கர்த்தரிடத்திலே உபவாசம் இருந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். மத்தேயுவிலே இயேசு கிறிஸ்து தான் தன்னுடைய ஊழியத்தை தொடங்குவதற்கு முன்பதாக 40 நாட்கள் வனாந்திரத்திலே உபவாசம் இருந்தார் என்று வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்திலே பவுலையும் பர்னபாவையும் ஊழியத்திற்கென்று அனுப்பிவிடுவதற்கு முன்பதாக அந்தியோக்கியா சபையார் அவர்களுக்காக உபவாசம் இருந்து ஜெபித்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, நாம் கடவுளுக்காக நாம் ஏதாவது செய்ய முற்படும் போது, இல்லை நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை நாம் எதிர்பார்த்து ஒரு நற்காரியத்தை நோக்கி நகரும் போது அதை நாம் உபவாசத்தோடு நாம் தொடங்குவது அவசியம். இந்த உபவாசம் முதலாவது கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துகிறதை வெளிப்படுத்துகிறது. தாவீது சொல்றாரு, நான் உபவாசம் இருந்தபோது என் ஆத்துமாவை உமக்கு முன்பாக தாழ்த்தினேன். சங்கீதம் 35:13 அதை நாம் வாசிக்கின்றோம். அநேக வேளைகளிலே நாம் பல காரியங்களை ஜெபத்தோடு செய்யாமல் இருப்பதற்கு காரணம் பெருமை. என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும், இல்லை என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை. ஆனால் உபவாசம் என்பது என்னை சிரம் தாழ்த்தி கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஒரு காரியத்தை தொடங்குவது.
அதே போல உபவாசம் என்று நம்ம சொல்லும்போது, உபவாசம் என்பது என்னுடைய பரிசுத்தத்தை வெளி காண்பிப்பதற்காக அல்ல, மாறாக என்னுடைய இயலாமை, பயம், பலவீனத்தை கர்த்தரிடத்திலே கூறுவதற்காக. இன்னைக்கு உபவாச ஜெபம்னு சொல்றப்ப நிறைய நேரங்களில் உபவாச ஜெபமே நான் எவ்வளோ பெரிய பரிசுத்தவான் அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக நிறைய பேர் செய்கிறாங்க. பரிசேயன் ஆலயத்தில் ஜெபம் பண்ண வந்தபோது நான் 2 முறை உபவாசிக்கிறேன் என்று தன்னுடைய உபவாசத்தை குறித்து பெருமை பாராட்டினான். இயேசு கிறிஸ்துவ நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரர்களைப் போல நீங்கள் என்ன பண்ண வேண்டாம், உபவாசிக்காம மாறாக உங்களுடைய வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்க, உபவாசம் இருங்க, கர்த்தருக்கு முன்பாக உபவாசம் இருங்கள் என்று கூறுகிறார். சபையாகவோ தனி மனிதர்களாகவோ நாம் உபவாசம் இருப்பது எதுக்காக அப்படின்னா, எனக்கு ஒரு தேவை இருக்கு, அந்த தேவையை தேவன் மட்டும்தான் சந்திக்க முடியும் என்று நான் என்னை கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கின்றேன். நான் எவ்வளோ பரிசுத்தவான், நான் பார் ஒரு வாரம் உபவாசம் இருக்கிறேன், நான் 40 நாள் உபவாசம் இருக்கிறேன், நான் 50 நாள் உபவாசம் இருக்கிறேன்னு சொல்லி என்னுடைய பரிசுத்தத்தை காண்பித்துக் கொள்வதற்காக அல்ல. எஸ்றா பெரும் செல்வங்களோடு தேவாலயத்தை கட்ட வந்திருக்கிறாரு. ராஜாவின் அனுமதி இருந்தது, மக்கள் செல்வாக்கு இருந்தது. அவர் வந்த உடனே அந்த ப்ராஜெக்டை தொடங்கி கட்டி முடிச்சிருக்கலாம். ஆனால் முதல்ல அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எல்லாவற்றையும் கர்த்தருடைய கரத்திலே கொடுத்து ஜெபிக்கின்றார். அப்போ உபவாசம் என்பது நான் கர்த்தர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை. அது என்னன்னா, ஒரு காரியத்தை செய்யறதுக்கு எனக்கு பலன் இருந்தாலும் கர்த்தர் என்னோடு கூட இல்லை என்றால் அது நிச்சயமாக கர்த்தருக்கு பிரியமான வழியில் என்னால் செய்து முடிக்க முடியாது என்ற ஒரு உணர்வு. இப்போ நம்முடைய வாழ்க்கையிலே எனக்கு பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் நம்ம தொடங்குவோமே என்றால் நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.